வணக்கம், welcome to Angana samayal. இன்றைக்கி நாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய மேங்கோ கிரெப் ரோல் செய்ய போகிறோம். மாம்பழத்தை வச்சு ரொம்ப டேஸ்டான இந்த மேங்கோ கிரெப் ரோல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முட்டையை அடித்து சேர்த்துக்குங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்குங்க. அதே அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கலருக்காக நான் எதுவும் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கலை, அதனால் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நல்ல ஒரு பழுத்த மாம்பழத்துலேருந்து, நல்ல ஸ்வீட்டாக உள்ள பழத்துலேருந்து ஒரு பாதி அளவுக்கு உள்ள சதப்பகுதியை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த பேட்டர் ரெடி ஆகிடுச்சி. நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம இது ஸ்டஃப் பண்ணுறதுக்காக இது ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது கூடவே பொடிச்ச வெல்லமும் சர்க்கரையும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய். நம்ம எடுத்துக்கிட்ட மாம்பழத்துலேருந்து பாதி அளவு உள்ள மாம்பழத்தை சின்ன க்யூப்ஸாக அது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஏலக்காயை பொடி பண்ணி இந்த பேட்டரில் சேர்த்துக்குவோம். நான் ஃப்ளேவருக்காக ஏலக்காய் சேர்க்குறேன், நீங்கள் வெனிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதில் துருவன தேங்காயை சேர்த்துக்குங்க. இது ஒரு மூடி அளவுள்ள தேங்காய் துருவல் இது. இது கூடவே இந்த வெல்லத்தையும் சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். இது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. இது கூடவே கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சமாக இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இந்த வெல்லத்தையும் தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேனை வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு நாலு அல்லது அஞ்சு ட்ராப் நெய் விட்டுக்குங்க. நீங்கள் பட்டர் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேட்டர்லேருந்து ஒரு ரெண்டு கரண்டி மாவை சேர்த்து நல்லா தின்னாக ஒரு பேன் கேக் ரெடி பண்ணிக்கிங்க.
இப்போ இது ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை, ஒரு முப்பது அல்லது நாற்பது செகண்ட் வெந்தால் போதும். டக்குன்னு இது மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா பேன் கேக்கும் ரெடி பண்ணியாச்சு. வேறு ஒரு பிளேட் எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற பேன் கேக்லேருந்து ஒன்று எடுத்து இது வச்சுக்கலாம். இது மேலே இது மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நடுவில் நம்ம தேங்காவும் வெல்லம் வெல்லமும் மிக்ஸ் பண்ண ஸ்டப் பண்ணி வச்சுக்கலாம். அதை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த தேங்காய் வெல்லம் மிக்ஸை வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற மாம்பழத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதை ரெண்டு சைடும் மடக்கி விட்டுட்டு நம்ம ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பேன் கேக்கை வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் மாம்பழத்தை வச்சுக்கோங்க. நல்ல கனிஞ்ச இனிப்பான மாம்பழமாக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா ரோ ரோலையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி பார்ப்போம்.
பாருங்கள், இப்போ நமக்கு நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச, குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடக்கூடிய மேங்கோ கிரெப் ரோல் ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான இந்த மாம்பழத்தை வச்சு செய்த இந்த மேங்கோ கிரெப் ரோல் ரொம்ப குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லீவில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாம்பழ சீசனில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.